உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பீட்ரூட் பொரியல். பீட்ரூட் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வலு சேர்க்கக்கூடியது, கெட்ட கொழுப்பு குறைக்கக்கூடியது, ரத்த சோகையை குறைக்கக்கூடியது, ரத்தத்தை ரொம்ப சுத்தப்படுத்தக்கூடியது. அதாவது சுகர் பேஷண்ட்டுங்க ரொம்ப ரொம்ப அதிகமாக உடம்புல சேர்த்துக்கக்கூடிய ஒரு காய்கறி இது. இது ஒரு தரமான காய். இந்த காயை வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிக்கங்க, share பண்ணுங்கள், like பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கால் கிலோ பீட்ரூட்டு நல்லா பொடிசாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். நூறு கிராம் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். அஞ்சு பல்லு பூண்டு அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுங்க. சின்ன இஞ்சி துண்டு அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுங்க. ஒரு பச்சை மிளகாய் அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து, தேங்காய் துருவல் ரெண்டு ஸ்பூனு, கடுகு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாயிட்டு இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம கடுகு போட்டுக்கலாம். இந்த உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். நம்ம இந்த பூண்டையும் போட்டுக்கலாம். அது கூட பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பீட்ரூட்டை வந்து தினமும் உடம்புல நம்ம சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லது. அடுத்தது பீட்ரூட்டையும் நம்ம இதில் போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு கிளறி விட்டு நம்ம இதை மூடி போட்டுடலாம். அப்போ தான் இதில் உள்ள தண்ணிலாம் நல்லா வெளில வந்து இந்த காய் வேகும். நம்ம இந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் நல்லா நீர் விட்டு நல்லா வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இந்த மிளகாத்தூளை அதில் போட்டுக்கலாம். இதை நம்ம மிளகாத்தூளை போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம இந்த வெட்டி வச்சுருக்க இஞ்சி இருக்குல்ல, அதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். இஞ்சி நல்லா வாசனை கொடுக்கும், செரிமானத்தையும் கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதே கொஞ்ச நேரம் இதை நம்ம வதக்கணும். இப்போ காய்கறி நல்லா வெந்துட்டு நல்லா எல்லாமே வதங்கி வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை அதில் போட்டுக்கலாம். இவ்வளோதான் சுவையான உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான பீட்ரூட்டு பொரியல் வந்து தயாராகிடுச்சு. நம்ம அதை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். ம் ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்குது. ஹோட்டலில் செய்கிறத விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இஞ்சி பூண்டு தேங்காய் இந்த கடலப்பருப்பு வாசனை எல்லாமே சேர்ந்து ஒரு அல்டிமேட்டான சுவையை இது கொடுக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். subscribe பண்ணுறவங்க நிறைய பேர் பார்க்குறதில்ல, தொடர்ந்து பாருங்கள். எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.